வணக்கம் மக்களே. கோலி ரோஹித் இடத்தை நிரப்புறது ரொம்ப கடினம், ஆனா நாங்க அதுக்கு பழகிக்கிட்டோம் அப்படின்னு சுப்மன் கில் பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து தொடர்ல தங்களுக்கு எந்த அழுத்தமும் இல்ல அப்படின்னு சுப்மன் கில் தெரிவிச்சிருக்காரு. இந்திய டெஸ்ட் அணிக்கு புதிதா நியமிக்கப்பட்ட சுப்மன் கில் இங்கிலாந்துக்கு எதிராக வரவிருக்கக்கூடிய டெஸ்ட் தொடர் குறித்து BCCI தலைமையகத்துல நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்புல பல்வேறு கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்காரு. கேப்டன் பதவி கொடுத்தது தொடர்பா கேள்விக்கு பதில் கொடுத்த கில், முதல் முறையா இதை அறிந்த போது நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். ஆனா இது ஒரு பெரிய பொறுப்பு. இந்த சவாலை எதிர்கொள்ள ஆவலாவே இருக்கு. பேட்டிங் நிலையை முடிவு செய்ய இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு. நாங்க ஒரு உள்ளணி போட்டியில விளையாடிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் 10 நாள் பயிற்சி முகாம் நடத்துவோம். எனக்கு ஒரு குறிப்பிட்ட கேப்டன்சி பாணி எல்லாம் மனசுல கிடையாது. நீங்க விளையாடும் போது இது எல்லாமே படிப்படியா வளர்றதுதான். நான் வீரர்களோட தொடர்பு கொள்ள விரும்புறேன். அவங்களோட பலம் மற்றும் பலகீனங்களை அவங்களுக்கு வசதியா உணரும்படி செய்ய முயற்சி பண்ணுவேன். வீரர்கள் பாதுகாப்பா உணர்ந்தா மட்டுமே அவங்க சிறப்பா செயல்படுவாங்க. இங்கிலாந்துல தன்னோட புள்ளி விவரங்கள் குறித்து கேள்விக்கு பதில் கொடுத்த கில், நிச்சயமா நான் முன்ன மாதிரி வழி நடத்த விரும்புறேன். ஆனா சராசரிகளும் புள்ளி விவரங்களும் எனக்கு முக்கியமானது கிடையாது. பேஸ்பால் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வகையில விளையாடுறாங்க. இது எங்களுக்கு உற்சாகமாகவும் இருக்கு. இது ஒரு சிறந்த சவால் தான். நாம நம்மளோட திட்டங்களுக்கு முனைப்பா இருந்தா அவங்க மேல அழுத்தம் ஏற்படும். virat kohli, rohit sharma ஓய்வு குறித்து ஒவ்வொரு சுற்றுப்பயணத்திலும் அழுத்தம் இருக்கும். இந்த இரு பெரிய வீரர்களும் நீண்ட காலம் நமக்கு பணியாற்றிருக்காங்க. அவங்களோட இடத்தை நிரப்புறது ஈஸி கிடையாது. ஆனா இது கூடுதல் சுமையாவும் இல்ல. இதுக்கு நாம இப்ப பழகிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு கில். இந்திய அணி ஜூன் 20 அன்று இங்கிலாந்துக்கு எதிராக மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தொடர்ல பங்கேற்க இருக்காங்க. சவாலான சூழல்கள்ல கில் எவ்வாறு அணியை வழிநடத்துவாரு அப்படின்றது ஆர்வத்தை தூண்டுது. இங்கிலாந்துல கில்லோட புள்ளி விவரங்கள் சிறப்பா இல்ல. 6 இன்னிங்ஸ்கள்ல 88 ரன்கள் மட்டுமே எடுத்து 14.6 அப்படின்ற சராசரியை பெற்றிருக்காரு சுப்மன் கில். சுப்மன் கில் தன்னுடைய அசத்தலான பேட்டிங் ஸ்டைலால ஒட்டுமொத்த இந்தியாவையே தன்னோட பக்கம் திரும்பி பார்க்க வச்சவர். சச்சின் உள்ளிட்ட புகழ்பெற்ற கிரிக்கெட்டர்கள் அனைவரின் மனதையும் கவர்ந்த அவங்களால இந்த பையன் பெரிய இடத்துக்கு போவான் அப்படின்னு பாராட்டுகளையும் வாங்கி குவித்தவர். IPL போட்டியில குஜராத் அணியை மிக சிறப்பா வழி நடத்தினாரு. இந்த நிலையில இந்திய டெஸ்ட் cricket அணியோட புதிய கேப்டனாகவும் பொறுப்பேற்றிருக்காரு. இது எல்லாவற்றுக்கும் காரணம் cricket விளையாடும் திறமை மட்டும் கிடையாது, அதுக்கு தன்னுடைய மனதையும் உடலையும் தயார் செய்து கொள்ளும் பழக்கமும் தான். ஆஸ்திரேலியால நடந்த கடைசி டெஸ்ட் போட்டியில பும்ரா முதுகுல காயத்தை சந்திச்சாரு. அவர் ஒரு வழியா குணமடைந்து தற்போது மீண்டும் விளையாட துவங்கி இருக்காரு. அதன் காரணமா இங்கிலாந்து மண்ணுல பும்ரா 5 போட்டியிலுமே விளையாட மாட்டாரு அப்படின்னு பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அறிவிச்சிருக்காரு. அதோட ஜஸ்பிரீத் பும்ரா எந்த 3 போட்டியில விளையாட போறாரு அப்படின்றத இன்னுமே தாங்கள் முடிவு எடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு கௌதம் கம்பீர். நன்றி, வணக்கம்.